அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் மக்களுடைய முன்னேற்றத்திற்கும் திமுக ஆட்சி எப்பொழுதுமே வழிகாட்டும் அப்படிங்கிறத இந்த இடைத்தேர்தலின் வழியாக எடை போட்டு சொல்லியிருக்கிறாங்க விக்கிரவாண்டி பெருமக்கள் அப்படின்னு மகிழ்ந்து சொல்லியிருக்காரு முக்குலத்தோர் புலிப்படை கட்சி தலைவர் கருணாஸ். இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகியிருக்கு. இது குறித்த பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் பல்வேறு சுவாரஸ்யமான பரபரப்பான அரசியல் அப்டேட்டையும் தொடர்ந்து இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கும் மக்களின் முன்னேற்றத்திற்கும் திமுக ஆட்சி எப்பொழுதுமே வழிகாட்டும் அப்படிங்கிறத இந்த இடைத்தேர்தலின் வழியாக எடை போட்டு சொல்லியிருக்காங்க விக்கிரவாண்டி பெருமக்கள் அப்படின்னு மகிழ்ந்து சொல்லியிருக்கார் முக்குலத்தோர் புலிப்படை கட்சி தலைவர் கருணாஸ். அதிமுக கூட்டணியில் இருந்து அன்று வெளியேறிய நடிகர் கருணாஸ் கூவத்தூர் குறித்த பரபரப்பை அவ்வப்போது கிளப்பிக்கொண்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் கருணாஸை கைது செய்யும் அளவுக்கு முந்தைய எடப்பாடி பழனிசாமி அரசு சென்றாங்க. இதற்கு காரணம் திமுக தலைவராக ஸ்டாலினுடன் கருணாஸ் அப்போது டச்சில் இருந்தது எடப்பாடியை சீண்டியதாக சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம் நடந்த போது கூட செய்தியாளர்களிடம் கருணாஸ் பேசிய போது தமிழக அரசினை விரைவில் கலைத்துவிட்டு ஸ்டாலின் தலைமையில் புதிய அரசை உருவாக்க வேண்டும், தமிழகத்துக்கு விடிவு காலம் கிடைக்கும் என்றால் கூவத்தூர் ரகசியத்தை சொல்லவும் தயங்க மாட்டேன், காரணம் கூவத்தூர் சம்பவங்களுக்கு நான் ஒருவன் தான் ஆதாரம் அப்படின்னு பகிரங்கமாகவே கூறியிருந்தார். இதற்கு பிறகு நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலின் போது பிரபல நடிகரும் முக்குலத்தோர் புலிப்படை தலைவருமான கருணாஸ் பக்கம் திமுகவினுடைய கவனம் விழுந்தது. முதல்வர் ஸ்டாலினை சந்தித்து தன்னுடைய ஆதரவை கருணாஸ் வழங்கியிருந்த நிலையில கருணாஸை பிரச்சாரத்தில் பயன்படுத்தவும் திமுக முடிவு செய்து அறிவித்திருந்தாங்க. பிரச்சாரத்தின் போதெல்லாம் அதிமுகவை கடுமையாக சாடி வந்தாரு கருணாஸ். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியை சரமாரியாக விமர்சித்து கேள்விகளையும் எழுப்பியிருந்தார். அது மட்டும் இல்லாம படர்தாமரை உடலுக்கு கேடு, ஆகாய தாமரை குலத்திற்கு கேடு, பிஜேபியின் தாமரை நாட்டுக்கே கேடு என கருணாஸ் பிரச்சாரத்திலையும் கூறியிருந்தார். இந்த நிலையில தற்போது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக அபார வெற்றி பெற்றிருக்க நிலையில பாமக படுதோல்வி அடைந்திருக்கு. இருந்தாலும் வாக்கு பணம் பொருள் என எதுவுமே தராம அதிக வாக்குகளை பெற்றுள்ளதாக கூறி பாமகவினரே கொண்டாடி பட்டாசு வெடித்தாங்க.
பாமகவுக்கே நிஜமான வெற்றி அப்படின்னு பூரித்திருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல திமுகவின் அரசு அசூர வெற்றிக்கு கருணாஸ் வாழ்த்து தெரிவித்திருக்கார். இது குறித்து ஒரு அறிக்கை ஒன்றையும் கருணாஸ் வெளியிட்டிருந்தார். அதுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மக்கள் எப்பொழுதுமே திமுக பக்கம் என்பது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வெற்றி காட்டுகிறது அப்படின்னு கருணாஸ் சொல்லியிருக்கார். அந்த அறிக்கையில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி அடைந்திருப்பது மக்கள் நலத்திட்டங்களை அன்றாடம் வரவேற்கும் மக்களின் வெற்றி, 40க்கு 40 வெற்றியை எட்டிய சில நாட்களில் அடுத்த வெற்றியை அள்ளி கொடுத்த விக்கிரவாண்டி மக்களுக்கு எனது முக்குலத்தோர் புலிப்படை சார்பில் நன்றியையும் திமுக தலைவர் சகோதரர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த இடைத்தேர்தலில் வெற்றி அப்படிங்கிறது மக்கள் எப்பொழுதும் திமுக பக்கம் என்பதை உணர்த்தது. அதே சமயம் பாசிச பாஜகவின் தொடர் தோல்வியின் சரிவையும் காட்டுகிறது. இனியாவது பாசிச பாஜக தமிழக மக்களின் உணர்வை புரிந்து கொள்ளட்டும். தமிழகத்தில் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுமைக்கும் பல்வேறு மாநிலங்களில் நடைபெற்ற 13 சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் பெரும் தோல்வி முகத்தை கண்டிருக்காங்க. இனியாவது மக்கள் ஜனநாயகத்தின் உணர்வை பாஜக புரிந்து கொள்ளட்டும். தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் முன்னேற்றத்திற்கும் திமுக ஆட்சி எப்பொழுதுமே வழிகாட்டும் என்பதை இந்த தேர்தலின் வழியாக எடைபோட்டு சொல்லியிருக்கிறாங்க விக்கிரவாண்டி பெருமக்கள். வெற்றி பெற்ற வேட்பாளருக்கும் திமுக தலைவர் சகோதரர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு தெரிவித்திருக்காரு கருணாஸ். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா அதிமுகவில் மீண்டும் பரபரப்பு தொற்று கொண்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மக்களவை தேர்தலுக்கு அப்புறமா அதிமுக அழிவதை பொறுத்து கொள்ள முடியாது அப்படின்னு சசிகலா மீண்டும் தொண்டர்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சுற்றுப்பயணத்தை 17ஆம் தேதி தொடங்கியிருக்காங்க. இந்த நிலையில சுற்றுப்பயணத்தை வகுத்து கொடுத்தது அவரது சகோதரரான திவாகரன் என்பதும் இதற்கான ஏற்பாடுகளையும் அதிமுக நிர்வாகிகளுடன் டிடிவி தினகரன் பேச்சுவார்த்தையை தொடங்கியிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருப்பது எடப்பாடி பழனிசாமி தரப்பை அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. அதிமுகவை பொறுத்தவரை ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனை வந்து கொண்டேதான் இருக்கு. அதனால நிர்வாகிகள் தொடங்கி தொண்டர்கள் வரைக்கும் எப்பொழுதுமே பரபரப்பாகவே இயங்குகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். சசிகலா முதல்வராக பதவி ஏற்க திட்டமிட்டது, அவர் சிறை சென்றது, எடப்பாடி பழனிசாமி முதல்வர் ஆனது, நம்பிக்கையில்லா தீர்மானம், ஓபிஎஸ் உடன் சமாதானம், 18 எம்எல்ஏக்கள் நீக்கம், இடைத்தேர்தல், இபிஎஸ் ஓபிஎஸ் பிரிவு, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பதவியேற்றது என திரைப்படத்தில் வருவது போல ட்விஸ்டுகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒரு வழியாக எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக பதவியேற்றதை தொடர்ந்து பல தேர்தல்களில் அதிமுக படுதோல்வியை சந்தித்து அந்த கட்சி மூத்த நிர்வாகிகளை சங்கடத்தில் ஆழ்த்தியும் இருக்கு. ஓ பன்னீர்செல்வம் பிரிந்து சென்ற போதிலும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்த முடியல. அதே நேரத்தில் அவர் அதிமுகவில் இருந்தால் சில சதவிகித வாக்குகள் கூடுதலாக கிடைக்கும். இதே போல டிடிவி தினகரனும் கட்சியில சேரும்போது பழைய நிலைக்கு அதிமுக வரும் அப்படின்னு கூறி வராங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் சசிகலா, டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இவர்களை தவிர யாரை வேண்டுமானாலும் அதிமுகவில் சேர்த்து கொள்ளலாம் அப்படின்னு பிடிவாதமாக இருக்காராம். இந்த நிலையில மக்களவை தேர்தல் தோல்வி குறித்து எடப்பாடி பழனிசாமி நிர்வாகிகளுடன் தொகுதி வாரியாக ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். அந்த கூட்டத்தில் பங்கேற்ற சில மாவட்ட நிர்வாகிகள் சசிகலா ஓபிஎஸ் மீண்டும் கட்சிக்குள்ள சேர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்காங்க. இவ்வளவு நாள் அமைதியாக இருந்துவிட்டு தற்போது மீண்டும் சசிகலாவை கட்சிக்குள்ள கொண்டு வர வேண்டும் என நிர்வாகிகள் பேசியதை எடப்பாடி பழனிசாமியே எதிர்பார்க்கல. அதனால தான் அவர்கள் மூவரை தவிர யாரை வேண்டுமானாலும் கட்சிக்குள் அழைத்து வாருங்கள் என சற்று கடுமையாகவே பேசியிருக்கார். இந்த நிலையில 17ஆம் தேதி நடைபெறவிருந்த திண்டுக்கல், தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களின் நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. இதற்கு பின்னணி குறித்து விசாரித்த போது அதே நாளில் தென்காசியில் இருந்து தொண்டர்களை சந்திக்க அம்மாவின் வழியில் மக்கள் பயணத்தை சசிகலா தொடங்கியிருப்பதாக அறிவித்திருக்காங்க. சசிகலாவின் பயணம் காரணமாகவே தென்காசி மாவட்ட நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுது. அதே நேரத்தில் நிர்வாகிகள் அனைவரும் சென்னைக்கு வர வேண்டும் என உத்தரவிடப்பட்டதாகவும் கூறப்படுது. இந்த நிலையில கடந்த சில தினங்களாக பிரிந்திருந்த சசிகலாவின் உறவினர்கள் மீண்டும் அரசியல் பாதையில் பயணிக்க திட்டமிட்டிருப்பதுதான் தற்போது செய்தியாகவும் இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். சசிகலாவின் அண்ணன் மகனான டிடிவி தினகரன், சகோதரர் திவாகரன் ஆகியோர் ஜெயலலிதா இருந்தபோது பின்னணியில் அவர்களுக்கு பக்கபலமாக இருந்தாங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பல ஆண்டுகளாக கட்சியில இருந்து ஓரம் கட்டப்பட்டிருந்த டிடிவி தினகரன் மீண்டும் பவர் சென்டராக உருவெடுக்க ஆரம்பித்தார். தொடர்ந்து ஆர்கே நகர் தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெறும் அளவுக்கு அவருடைய செல்வாக்கு இருந்திருக்கு. அதன் பிறகு எடப்பாடி பழனிசாமியின் சாதுரியமான யூகங்களால் டிடிவி தினகரன் ஒதுக்கப்பட்டார். அதற்கு பிரகான தேர்தல்களில் அவரால் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. திவாகரனும் சசிகலாவின் உடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக தனி கட்சி ஆரம்பித்து மீண்டும் அதனை சசிகலா அமைப்புடன் சேர்த்து விட்டார்.
இந்த நிலையில சசிகலா அம்மாவின் வழியில மக்கள் பயணம் என தற்போது புதிய அவதாரம் எடுத்திருக்கும் நிலையில பின்னணியில இவர்கள் இருவரும் இருந்து செயல்படுவதாகவே சொல்லப்படுது. குறிப்பாக சசிகலாவின் சகோதரரான திவாகரன் தான் அம்மாவின் வழி மக்கள் பயண திட்டத்தை வகுத்து கொடுத்ததாக கூறப்படுது. தேர்தல் பிரச்சாரத்தை போல ஒவ்வொரு பகுதிகளிலையும் பந்தல் அமைத்து அதிக அளவில் நிர்வாகிகளை அழைத்து வர உத்தரவிடப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சசிகலா, டிடிவி தினகரன், திவாகரனின் ஆதரவாளர்களை ஒன்றிணைத்து கூட்டத்தை பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காங்களாம்.